கேளுங்க சார் இப்போ இலங்கையுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு இப்போ காவேகா மாநாட்டில் விஜய் வந்து பேசியிருந்தாரு கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இதை வந்து குறிப்பிட்டு பேசவே நம்ம அரசியல்வாதிகள் வந்து புரிஞ்சுக்கணும் அது வந்து எங்களுடைய இது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு கச்சத்தீவை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அது உங்களுடைய கருத்து அது அந்த அளவுக்கு சூழல் ஆயிப்போச்சு கச்சத்தீவு வந்து முதல்ல இந்தியாவோடதே இல்லை கச்சத்தீவு எங்களோடது எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னனோடது இப்போ இந்த நிலப்பரப்பு முதல்ல ஒன்றா இருந்தது இல்லை இப்படி ஒருங்கிணைக்கப்பட்டது அதில் மன்னர் மானிய ஒழிப்பில் காந்தி அவர்கள் எடுத்து அதை கொடுத்துட்டாங்க அது காரணம் வந்து இங்கே பாகிஸ்தான் சீனா அந்த பக்கத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடாதுன்னு தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கையை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணுன்ட்டு எங்களுடைய நிலப்பரப்பை லஞ்சமாக கொடுத்துரு இப்போ பாராளுமன்றத்தில் பேசி ஒரு தீர்மானம் போட்டு அப்படிலாம் கொடுக்காம தண்ணீச்சையாக எடுத்து கொடுத்துரு அதனால வந்த பின்விளைவுகள் உங்களுக்கு தெரியும் ஒரு ஒப்பந்தத்தில் தொண்ணூற்றொம்பது ஆண்டுக்கு அப்படி லீஸுக்கு மாதிரி கொடுத்தது அது அது உங்களுக்கு தெரியும் அதை இப்போ அதை யாரும் பேச முடியல அவர் ஒன்றும் தெரியாமல் வரலாறு தெரியாமல் பேசிட்டுக்கிறாரு அவங்க தின்ன இந்தியா வந்து இதில் நாட்டின் பிரதம அமைச்சர் கூட அந்த அரசியலுக்காக பயன்படுத்திக்கிறாங்க பேசு நீங்கள் நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்கப்போ உங் உங்க மனச்சான்றோட பேசணும்ல இலங்கைக்காரன் நீ ஒன்று தான் அது இந்தியா உனக்கு கொடுத்தது அதை இப்போ திருப்பி எடுக்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு அது நாட்டின் பிரதம அமைச்சர் கூட பேசுனாங்க அந்த நேரத்தில் கட்சத்தீவை திருப்பி எடுக்கணும்ன்ட்டு அப்புறம் அதை விட்டுட்டாங்க பாராளுமன்ற தேர்தல் அப்போ அந்த பிரச்சனை வந்ததில்லை விட்டுட்டாங்க இப்போ இங்கே இருக்கிற அதிகாரங்கள் எங்களுக்கானதாக இல்லாததுனால எங்களுக்கு எங்களுக்காக உறுதியாக பேசாதனால அதை திணறுது ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளும் காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ ஆட்சியில் இருக்கும்போது கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்தது தான் திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லைன்னு இந்த கொடுத்தது கொடுத்ததாங்கிற பேச்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க அது யாரோடதை கொடுத்தீங்கன்னு கேள்வி இல்லை என்னோடது கச்சத்தீவு எனக்குன்னா எனக்கு கடற்பரப்பு அதிகம் கச்சத்தீவு அவனுக்குன்னா அவனுக்கு கடல் நீள பரப்பு நீளம் அதிகம் அப்போ நான் நாங்கள் எல்லை தாண்டி வர்றோம் எல்லை தாண்டி வர்றோம்னா அப்போ இந்த நாட்டின் குடிகளுக்கான மீன் பிடிக்கிற உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அவனுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வுரிமையும் உயிரையும் பாதுகாக்க வேண்டியது இந்த நாட்டின் பொறுப்பாக இல்லையா அப்போ அதனால அது அதை பேசுறதுக்கு நம்மளை போன்றவர்கள் பதில் சொல்ல வேண்டியதில்லை நாட்டில் மிக்க அதிகாரத்தில் இருக்காங்கல்ல அவங்க தான் பதில் சொல்லணும் இந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரோ பாதுகாப்புத்துறை அமைச்சரோ மீன்வளத்துறை அமைச்சரையோ என்னைய அது நீ இப்படி பேசிட்டு இருக்கிற அது எப்படியா ஆகும்னா அது பேசணும் அது அவங்க பேச மாட்டாங்க யார்கிட்ட பேச மாட்டாங்கன்னு தெரிஞ்சு தானே பேசுகிறேன் இப்போ எங்கிட்ட அதிகாரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கிறேங்க அவர் தான் அப்படி பேசிடுவாரா இவங்க தான் பேசாமல் இருந்துருவாங்களா சார் அதே மாதிரி இப்போ வந்து அமெரிக்கா வரி விதிப்பின் காரணமாக நம்ம கோயம்புத்தூரில் நிறைய பின்னலாடைகள் வந்து திருப்பூர் இதெல்லாம் இந்த ரீஜனில் முப்பத்தி அஞ்சு லட்சம் பின்னலாடைகள் வந்து தேக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பாதிப்பு இதுக்கு வந்து என்ன மாதிரி நடவடிக்கை கரெக்டாக இருக்கணும் என்ன இந்தியா அரசாங்கம் பண்ணணும் செய்யாத நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையில் வந்த பிரச்சனை ஒவ்வொன்றும் சார் போனதுனால அது உலகத்தை சந்தையாக்குனதுனால வந்த பிரச்சனை இப்போ அவர் வந்து அவர் நாட்டுக்கு நின்றுட்டார் நம்ம நாட்டில் நம்ம வர்த்தகர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்போ அதில் அந்த பாதிப்பிலிருந்து மீளிறதுக்கு நாடு உடனடியாக ஒரு முடிவை எடுக்கணும் இல்லைன்னா சுத்தமாகவே இந்த நாட்டு மக்களினுடைய நம்ம தேசிய முதலாளிகள் குறிப்பாக இந்த மாதிரி பின்னால் ஆடை இந்த முதலாளிகளுடைய இதெல்லாம் எதிர்காலம் வந்து ரொம்ப கேள்விக்குறியாயிரும் ரொம்ப கஷ்டமாயிரும் அப்போ அப்படி அந்த நாடு முடிவெடுக்கும்போது நாம் என்ன முடிவெடுக்கணும்னு முடிவெடுக்கணும் இப்போ தானே பிரதமர் வந்து தற்சார்புன்னு ஒரு வார்த்தையே பேசுகிறாங்கல்ல தான் பேசுறாரு கால்நடை விவசாயிகள்ங்கிறாரு விவசாயமுங்கிறாரு இந்த சுதந்திர தினத்தில் தான் அதை பேசுகிறாங்க பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம் இந்தியர்கள் மூன்று குழந்தைகள் வந்து எல்லாத்துக்கும் சட்டம் போட முடியாது தம்பி ஏன் விருப்பம் எத்தனை பிள்ளைப்பது நான் ஆர்வத்துக்கிட்டா என்ன பண்ணுவீங்க

என்னை புதைக்கணுமா எரிக்கணுமா இதெல்லாமா வா வேலை போப்பா தெருவுக்கு தெரு போதை பொருளை விற்றுக்கிட்டு கஞ்சாவை விற்றுக்கிட்டு கணக்கு இல்லாத போதையும் சாராயம் ஊற்றி வச்சுட்டு மூணு பிள்ளை பெருன்னா எப்படி பெறுவான் சரி சார் இப்போ வந்து விஜய் இப்போ காவேகா மாநாட்டில் ஒரு ரெண்டு மா பசங்க இளைஞர்களுடைய பிரச்சனை போயிட்டு இருக்கு டோன்சர்ஸ் வந்து தூக்கி போட்டாங்க நான் தான் தூக்கி போட்டாங்கன்னு ஒருத்தர் வந்து சரத்குமார் ஒரு கேஸ் கொடுத்துருக்காரு இன்னொருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு இதுல ஒரு குழப்பம் அவங்க இதுல ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன செய்தி இதெல்லாம் ஒரு பரிசு வேண்டியது இல்லை அவங்களே சின்ன பிள்ளைங்க ஒருத்தர் ஆ இல்லைன்றாரு அப்புறம் அவர் ஆமான்றார் இதுக்குள்ளே போய் இதோ ஒரு இவ்வளோ பெரிய ஊடகம் இவ்வளோ பெரிய இதெல்லாம் எடுத்து விவாதிக்கிற அளவுக்கு ஒரு செய்தி இல்லை அதை விட்டுறணும் விட்டுட்டு அதை கடந்து போயிருங்க அது ஒரு சொல்லுவாங்களா அதில் சின்ன பிள்ளை வியாபாரம் விஷயம் பா அப்படின்னு அது மாதிரி சின்ன பிள்ளை விவகாரம் அது இதை விட்டுருவோம் நடந்ததை தான் சொல்கிறேன் நீங்கள் கேட்டத சொல்கிறேன்